கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் அதிகமாக தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பெலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். தேவன் சோர்ந்து போகிறது, அதாவது நீங்கள் சில நேரத்தில் சூழ்நிலைகள் வரும்பொழுது நீங்கள் சோர்ந்து கொண்டு இருக்கும் பொழுது அந்த நேரத்திலே கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் தியானிக்க வேண்டும். என்னோடு கூட இருக்கிறவர், உலகத்தில் இருக்கிற விட பெரியவர் என்னோடு இருக்கிறார், என்னை புது சிருஷ்டி ஆக்கினவர் என்னோடு கூட இருக்கிறார், என்னை விட்டு விலகாதவர் என்னோடு கூட இருக்கிறார். இந்த மனம் உடனே வர வேண்டும். அப்பொழுது வரும்பொழுது சோர்ந்து போகிற நிலையத்தில் அவர் பலன் கொடுத்து உங்களுக்கு எல்லா தடைகளையும் நீக்கி அவர் உங்களுக்கு கூடவே இருந்து அந்த காரியத்தை செம்மையாக நடத்தி முடிக்கிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார்கள். நீங்கள் சோர்ந்து போகிறார்கள். பலன்கொள்ள உள்ள தேவன், அவர் பலத்தை கொடுக்கிற தேவன், அவர் எப்பொழுது உங்களை ஆற்றி தேற்றுகிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார்கள். நீங்கள் கலங்காமல் ஒவ்வொரு நாளும் இந்த வார்த்தை நீங்கள் தினமும் கேட்டுக்கொண்டே இருங்கள். கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் தினமும் கேட்கும் பொழுது உங்களுடைய மனம் இன்னும் பலப்படும். அதனால் தான் சொல்லி கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிற இந்த மாதிரி வார்த்தையை பற்றி கொள்ளுங்கள். என்னோடு கூட இருக்கிற தேவன் நான் எங்கு சென்றாலும் எனக்கு பலனா இருக்கிறார், ஆகையால் நான் சோர்ந்து போவதில்லை என்று நீங்கள் நினைத்து வாழ்க்கையிலே முன்னேறி செல்லுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.